இதுவரைக்கும் Watch MyTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவர்கள் இந்த வீடியோவுக்கு கீழே இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்கள். கூடவே அந்த பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கொள்ளுங்கள். அப்பொழுதுதான் எங்களுடைய சேனலில் போடப்படும் வீடியோக்கள் உங்களுக்கு உடனடியாக கிடைக்கப்பெறும். எங்களுடைய சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்னைக்கு இந்த வீடியோவில் தமிழக அரசாங்கம் சார்பாக வறுமை கோட்டுக்கு கீழே இருக்கக்கூடிய குடும்பங்களுக்கு இரண்டாயிரம் ரூபாய் வழங்கப்படும் என்று வந்து ஒரு புதிய அதிரடியான அறிவிப்பை வந்து முதல்வர் இபிஎஸ் அவர்கள் வந்து வெளியிட்டிருக்காங்க. அதை குறித்து இன்றைக்கு நம்ம பார்க்க போகிறோம். ஏற்கனவே பார்த்தீங்க அப்படின்னா ஆயிரம் ரூபாய் வந்து பெரும்பான்மையான ரேஷன் கார்டு வைத்திருப்பவர்கள் அனைவருக்கும் வழங்கப்பட்டது. அதாவது உயர்தரம் உயர்தட்டு மக்கள் அவர்களை தவிர மற்றபடி சாதாரணமாக ரேஷன் கார்டு வைத்திருக்கக்கூடிய அனைத்து மக்களுக்குமே ஆயிரம் ரூபாய் கிடைக்கக்கூடிய வகையில் ஒரு திட்டத்தை அறிவித்து அதனை வந்து ரேஷன் கடைகள் மூலமாக செயல்படுத்தினாங்க. எல்லாருமே கிட்டத்தட்ட ஒரு பெரும்பான்மையான மக்கள் வந்து ஆயிரம் ரூபாய் பணம் வந்து வாங்கினாங்க. இது வந்து மக்களுக்கு வந்து ஒரு சந்தோஷத்தை வந்து ஏற்படுத்தியது. அதை தொடர்ந்து வந்து பார்த்திங்கன்னா இப்போ ஒரு இன்னொரு புதிய அதிரடி அறிவிப்பை வந்து வெளியிட்டிருக்கிறாங்க. அது என்ன அறி அதிரடியான அந்த அறிவிப்பு அறிவிப்புன்னு பார்த்தீங்க அப்படின்னா, இப்போது வந்து மக்களவைக்கான தேர்தலும் சட்டசபை இருபது சட்டசபை தொகுதிகளுக்கான தேர்தலும் வந்து வரப்போகுது. இதனை வந்து மனதில் வைத்துக்கொண்டு இந்த தேர்தலில் வந்து நம்ம எப்படியாவது வந்து வெற்றி பெறணும் என்கிற ஒரு எண்ணத்தின் காரணமாக ஒரு புதிய அதிரடி அறிவிப்பை வந்து தமிழக அரசாங்கம் வந்து அறிவிச்சிருக்காங்க. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தமிழகத்தில் இருக்கக்கூடிய வறுமை கோட்டுக்கு கீழே இருக்கக்கூடிய குடும்பங்களுக்கு இரண்டாயிரம் ரூபாய் வழங்கப்படும் என்கிற ஒரு அதிரடியான ஒரு அறிவிப்பு தான் இந்த அறிவிப்பு. இந்த அறிவிப்பு வந்து வறுமை கோட்டுக்கு கீழே வாழக்கூடிய மக்களுக்கு ஒரு கண்டிப்பாக ஒரு சந்தோஷத்தை தரும். ஏன்னா வந்து ஏற்கனவே ஒரு ஆயிரம் ரூபாய் ரூபாய் வாங்கியிருந்தாங்க. ஏன் இதை இந்த ஆயிரம் ரூபாய் வச்சு ஏதோ ஒரு சில நாட்களுக்கு வந்து செலவை ஓட்டலாம் என்று தான் ஒரு சாதாரண ஒரு ஒரு மிடில் கிளாஸ் ஃபேமிலி வந்து நினைப்பாங்க. அந்த வகையில் வந்து இப்போ ரெண்டாயிரம் ரூபாய் தரப்படும் என்று அறிவிச்சிருக்காங்க. ஆனால் இது வந்து என்ன அப்படின்னா, இது எல் முதல் மாதிரி வந்து அனைத்து ரேஷன் கார்டு வைத்திருப்பவர்களுக்கும் கொடுக்காம வறுமை கோட்டுக்கு கீழ் இருக்கக்கூடிய மக்களுக்கு மட்டும்தான் கொடுக்கப்படும் என்று அறிவிச்சிருக்காங்க. இது எந்த அளவுக்கு வந்து இது வந்து செயல்படுத்த போகிறாங்கன்னு தெரியல. இது வெறும் வறுமை கோட்டுக்கு கீழே இருக்கக்கூடிய மக்களுக்கு மட்டும்தான் கொடுப்பதாக அறிவித்தால் கூட இது மறுபடியும் அனைத்து தரப்பு மக்களுக்கும் கொடுக்கப்படக்கூடிய வகையில் வந்து நீட்டிக்கப்படுமா என்று நமக்கு தெரியல. இருந்தாலும் இப்போதைக்கு வந்து தமிழகத்தில் வந்து வறுமை கோட்டுக்கு கீழே இருக்கக்கூடிய அறுபது லட்சம் குடும்பங்கள் அவர்களுக்கு வந்து ரெண்டாயிரம் ரூபாய் வந்து கொடுக்கப்படும் என்று வந்து தெரிவிச்சிருக்காங்க. கிராமங்களில் பார்த்தீங்கன்னா முப்பத்தைந்து லட்சம் ஏழை குடும்பங்கள் இருப்பதாக இருக்கிறாங்களாமா கணக்கெடுப்பின்படி வறுமை கோட்டுக்கு கீழே. நகர்ப்புற பகுதிகளில் பார்த்தோம்னா இருபத்தைந்து லட்சம் ஏழை குடும்பங்கள், ஆக மொத்தம் வந்து அறுபது லட்சம் குடும்பங்கள் வறுமை கோட்டுக்கு கீழே உள்ளதாக வந்து கணக்கெடுத்திருக்காங்க. இந்த அறுபது லட்சம் குடும்பங்களுக்கும் ரெண்டாயிரம் ரூபாய் வந்து சிறப்பு நிதி நிதியுதவியாக அளிக்கப்படும் என்று வந்து முதல்வர் வந்து எடப்பாடி பழனிசாமி வந்து அறிவித்திருக்கிறாரு.
இதற்கான செலவுக்கு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி இரநூறு கோடி ரூபாய் வந்து அரசின் துணை மானிய கோரிக்கையில் வந்து ஒதுக்கீடு செய்யப்படும் என்று அவர் வந்து தெரிவிச்சிருக்கிறாங்க. கண்டிப்பாகவே வந்து இது வந்து வறுமை கோட்டுக்கு கீழே வாழக்கூடிய மக்களுக்கு ஒரு சந்தோஷமான செய்தி என்று தான் நம்ம சொல்லணும். இந்த செய்தியை வந்து முடிந்தவரை அனைவருக்குமே வந்து சொல்லுங்கள். இதை வந்து அனை ஷேர் பண்ணுங்கள் நிறைய மக்களுக்கு. நிறைய மக்கள் இதனை பார்த்து தெரிந்து கொள்வாங்க. அவர்களும் வந்து பயன்பெறுவதற்கு இது ஒரு வசதியாக இருக்கும். ஏற்கனவே ஆயிரம் ஆயிரம் ரூபாய் கொடுத்துருந்தாங்க. அதனைத் தொடர்ந்து இந்த ரெண்டாயிரம் ரூபாய் கொடுக்கப்படும் என்கிற அறிவிப்பும் வந்து மக்களுக்கு வந்து ஒரு சந்தோஷத்தை தரக்கூடிய அறிவிப்பு. குறிப்பாக பார்த்தீங்கன்னா வறுமை கோட்டுக்கு கீழே வாழக்கூடிய அந்த மக்களுக்கு சந்தோஷத்தை தரக்கூடிய ஒரு அறிவிப்பு தான். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள். எங்களுடைய சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.